السلام عليكم ورحمة الله وبركاته. وعن علي بن أبي طالب رضي الله تعالى عنه, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுஹுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி சூரத்துன் வலா கல்புன் வலா ஜுனுபுன். எந்த வீட்டில் புகைப்படமோ நாயோ அல்லது குளிப்பு கடமையானவரோ இருக்கிறார்களோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் நுழைவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று வீடுகளுக்கு, மூன்று நிலையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மலக்குமார்கள் வருவதில்லை. நாய் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மலக்குமார்கள் வர்றதில்லை. புகைப்படம் ஃபோட்டோ இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மலக்குமார்கள் வருவதில்லை. குளிப்பு கடமையானவர் குளிக்காத நிலையில் இருக்கிற பொழுது அந்த வீட்டையும் மலக்குமார்கள் தவிர்த்து விடுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நம்ம குளிப்பு கடமையாயிருச்சு அப்படின்னு சொன்னால் தாமதம் இல்லாமல் உடனே குளித்து நம்மை நாம் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையென்றால் மலக்குமார்கள் வீட்டுக்கு வராமல் தவிர்த்து விடுகிறார்கள். அப்போ சீக்கிரம் குளிக்கணும் அப்படிங்கிறது அந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கிற பொழுது அவர்கள் தாமதமாக குளித்ததாகவும் ஹதீஸ் ஷரீஃபில் வருது. அதாவது உடனே குளிக்காமல் தாமதமாக குளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஹதீஸ் ஷரீஃபில் நமக்கு காண கிடைக்குது. ஒரு சஹாபி கேட்டாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில், அரைத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்தஸிலு மினல் ஜனாபத்தி ஃபி அவ்வலில் லைலி அவ் ஃபி ஆஹிரிஹி. ஆயிஷா நாய்கிட்ட கேட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிப்பு கடமையாயிருச்சுன்னா அவர்கள் இரவினுடைய ஆரம்ப பகுதியில் குளித்து விடுவார்களா அல்லது கடைசியில் குளிப்பாங்களான்னு கேட்டாங்க. அதாவது உடனே குளிச்சிருவாங்களா அல்லது தஹஜ்ஜத்துக்கு எழுதுகிற பொழுது குளிப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், ருபமா யக்தஸல ஃபி அவ்வலில் லைலி ஒரு ருபமா யக்தஸல ஃபி ஆஹிரி. சமயத்தில் அவர்கள் ஆரம்பத்திலே குளிச்சிருவாங்க, சமயங்கள்ல அவங்க காலையில் குளிப்பாங்க அப்படின்னாங்க. இந்த பதிலை கேட்ட உடனே அந்த சஹாபி அல்லாஹு அக்பர் அப்படின்னு அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு, அல்ஹம்துலில்லா அல்லதி ஜஅல ஃபில் அம்ரி சிஅத்தன், இந்த தீனில் அல்லாஹு தாலா எவ்வளவு ஒரு வசதியை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தார்.
சமயங்களில் என்ன இரவுலையும் குளிச்சிருக்கிறாங்க, சமயங்களில் பகல்லையும் குளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அல்லாஹு தஆலா இப்படி ஒரு வசதியை வச்சிருக்கிறானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் புகழ்ந்தார். ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வித்ரு தொழுகையை இரவினுடைய ஆரம்பத்தில் தொழுவாங்களா அல்லது தஹஜ்ஜத் நேரத்தில் வித்ரு தொழுவாங்களா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி அந்த மனிதர் கேட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, சமயத்தில் இரவுலை தொழுதுருவாங்க, சில நேரங்களில் தஹஜ்ஜத்தில் தொழுவாங்க, ரெண்டு வழிமுறையும் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுதும் அதே வார்த்தையை சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜஅல ஃபில் அம்ரி சிஅத்தன். இந்த தீனில் அல்லாஹு தஆலா வசதியை வச்சிருக்கிறானே, இரண்டு முறையை செய்வதாக, இரண்டு முறையின்படி நடப்பதற்கு அல்லாஹ் ஒரு வசதி ஏற்படுத்தியிருக்கிறானே அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் புகழ்ந்தார். மூன்றாவது கேட்டார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுகிற பொழுது சத்தமிட்டு ஓதுவார்களா அல்லது மெதுவாக மௌனமாக ஓதுவார்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த நிலைகளை குறித்து பதில் சொல்லுகிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, சமயங்களில் அவங்க சத்தமிட்டு ஓதுவாங்க, சில நேரங்களில் மௌனமாகவும் ஓதுவாங்க. அப்பவும் அதே பதிலை சொன்னார். இந்த ஹதீஸ் நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே காரியத்தை பல மாதிரியாக செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஒரு விஷயந்தான், அதை இப்படியும் செஞ்சுருக்காங்க அப்படியும் செஞ்சுருக்கிறாங்க. குளிப்பு கடமையானா குளிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம், அதை வந்து ஆரம்பத்திலையும் குளிச்சிருக்கிறாங்க, இரவினுடைய கடைசி நேரத்தில் தஹஜ்ஜத்துக்கு எழுகிற பொழுதும் குளிச்சிருக்கிறாங்க. வித்ர் தொழுகை எப்போ தொழுகணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு பிறகு இரவினுடைய கடைசி பகுதியில் தொழுதும் வழிகாட்டி இருக்கிறார்கள், தஹஜ்ஜத் நேரத்தில் தொழுதும் வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்போ ஒரே விஷயத்தை ரெண்டு மாதிரியாக செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து தீனில் நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வசதி, ஒரு சலுகை. இது உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு ரஹ்மத் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி ஒரே விஷயத்தை பல மாதிரியாக செஞ்சு வழிகாட்டி இருக்கிறதுனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை ஆய்வு செய்து சட்டங்களை சொல்லக்கூடிய இமாம்கள் இரண்டு மாதிரியான சட்டங்களை சொல்கிறாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஹதீஸை எடுத்து அவங்க ஒரு சில சட்டத்தை சொல்கிறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இன்னொரு ஹதீஸை எடுத்து இன்னொரு சட்டத்தை சொல்கிறாங்க. நான்கு இமாம்கள் நான்கு விதமான கருத்துக்களை சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நான்குமே நான்குக்குமே வழிகாட்டுதல் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே மாதிரியாக செய்யலை, சில விஷயங்களை பல மாதிரியாக செஞ்சுருக்கிறாங்க. இது உம்மத்திற்கு ரஹ்மத். ஏன்னா சில பேருக்கு இது செட் ஆகும், சில பேருக்கு அது செட் ஆகும். ஒரு மாதிரியாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் சில பேரால் அது முடியாமல் போயிடும். அப்போ தீன் வந்து சிரமமாயிரும். தீன் அல்லாஹுத்தஆலா சிரமமாக்கல, ஈஸியாக்கி இருக்கிறான், ரொம்ப இலகுபடுத்தி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் செஞ்சுருக்கிறாங்க, அப்படியும் செஞ்சுருக்கிறாங்க. இது யாருக்கு முடியுமோ அதை செய்யட்டும்.
அது யாருக்கு முடியுமோ அதை அவர் எடுத்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நான் சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, ஜுனுபாலி அதாவது குளிப்பு கடமையானவர் குளிக்காமல் வீட்டில் இருந்தால் அங்கே மலக்குமார்கள் வருவதில்லை என்று ஹதீஸில் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே இரவு குளிப்பு கடமையாக இருக்கிற பொழுது தஹஜ்ஜத் வரைக்கும் அவர்கள் தாமதப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ லேட்டாக குளிச்சிருக்காங்கன்னு தெரியுது. அப்போ என்ன ரெண்டு ஹதீஸும் முரணாக தெரிகிறதே என்று கேட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குளிச்சாங்கன்னு மட்டும்தான் இருக்குது. அப்படி லேட்டாக குளிக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வேற ஒரு ஹதீஸில் நமக்கு சொல்லித்தராங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நாள் பெருமானார்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு இரவுல குளிப்பு கடமையாயிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவல்லா வகத்த வகசல் தக்கரக சும்மனம், இரவுல குளிப்பு கடமையாகி உடனே குளிக்க முடியல, நீ தூங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீ ஒழு செஞ்சுட்டு நீ தூங்கிரு, பகல் எஞ்சி குளிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. குளிப்பு கடமையானவர் உடனே குளிப்பது தான் ஏற்றமானது. அப்படி ஒரு வேளை அதை தாமதப்படுத்துவதற்காக நாம் நாடினால் அப்போ நாம் செய்ய வேண்டியது ஒது செய்து கொள்ள வேண்டும். இது தூங்குறதுக்கு மட்டும் இல்லை, குளிப்பு கடமையான பிறகு ஒருத்தருக்கு சாப்பிட வேண்டிய தேவை ஏற்படுது, குளிக்க வேண்டிய தேவை ஏற்படுது, அல்லது திருப்பி மனைவியோடு சேர வேண்டிய தேவை ஏற்படுது அப்படின்னா இது எல்லாத்துக்கும் இதே முறைதான் ஒழு செய்து கொள்ள வேண்டும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இது சுன்னத் என்பதை தாண்டி இது நமக்கான ஒரு பாதுகாப்பு. என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால், குளிப்பு கடமையாகி ஒருத்தர் குளிக்காமல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் அசுத்தமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அசுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல யார் வந்துடுவான்னா ஷைத்தான் வந்துடுவான், கெட்ட ஜின்னுகள் வந்துடும். அதனால தான் பாத்ரூமுக்கு போகும் பொழுது நம்ம என்ன துவா ஓதுறோம்? இன்னி அவுதுமிக்க மினல் குபுசி வல் ஹபாயிஸ்னு ஒரு துவா இருக்குதா இல்லையா? கெட்ட ஷைத்தான்களை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடுறோம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி ஓடுறோம் அப்படின்னு சொன்னால் அது அசுத்தமான இடம். அசுத்தமான இடத்துல ஷைத்தான்கள் குடியிருக்கும், கெட்ட ஜின்னுகள் அங்கே குடியிருக்கும். அப்போ அதன் மூலமாக நமக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ அசுத்தமான இடங்களில் ஷைத்தான்கள் வந்துடுவாங்க, அதனால தான் மலக்குமார்கள் உள்ளே வர்றதில்லை. அப்போது அந்த ஷைத்தான்கள் உள்ளே வர்றதுனால அவர்களை கொண்டு நமக்கு பாதிப்பும் ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி குளிப்பு கடமையானவர் குளிக்காமல் இருக்க வேண்டாம், அப்படி ஒரு வேளை தாமதப்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டால் ஒது செய்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சுன்னத்தை பின்பற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.